ஓம் சாந்தி. இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் மிகப்பெரிய சௌபாக்கியசாலி ஆத்மாக்களாவோம். ஏனென்றால் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக சுயம் பகவான் இந்த பூமிக்கு வருகின்றார். உலகத்தில் இருப்பவர்கள் இதை கேட்டால் ஆச்சரியப்படுவார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட மாணவர்கள் இவர்கள். இவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக சுயம் பகவான் இந்த பூமிக்கு வருகின்றார். இது அதிசயமான விஷயம் அல்லவா? பகவான் ஆசிரியர் ரூபத்தில் இந்த பூமிக்கு வந்தால் என்னவெல்லாம் கற்றுக் கொடுப்பார் என்பதை சிந்தித்து பாருங்கள். உலகத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தை சுயம் பகவான் கற்றுக் கொடுக்க மாட்டார். மனிதர்களுக்கு இச்சமயத்தில் என்ன தேவைப்படுகின்றதோ அதை கற்பிப்பார். தன்னை பற்றிய ஞானம், சுயம் பகவானை பற்றிய ஞானம், சக்கரத்தை பற்றிய ஞானம், மாயாவை பற்றிய ஞானம், பாவம் மற்றும் புண்ணியத்திற்கான ஞானம், ராஜ யோகத்தை பற்றிய ஞானம், முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான ஞானம். இப்படிப்பட்ட ஞானத்தை சுயம் பகவான் நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் அனைவருக்கும் தெரியும், ஞானத்தின் மூலம் புத்தி தெளிவடைகின்றது. புத்தியின் ஸ்திதி ஞானத்தின் மூலம்தான் உருவாக்கப்படுகின்றது. புத்தி தெளிவடைகின்றது, விசாலமாகின்றது. ஞானம்தான் புத்தியை தீர்மானிக்கின்றது, அதாவது சக்திசாலியாக மாற்றுகின்றது. நாம் அனைவருக்கும் தெய்வீக புத்தியை பாபா கொடுத்திருக்கின்றார். தெய்வீக புத்தி என்று எதை கூறுகின்றோம்? எந்த புத்தியில் தூய்மை இருக்கின்றதோ, எந்த புத்தியில் குஷி, ஈஸ்வரிய ஞானம் மற்றும் அமைதி இருக்கின்றதோ, எந்த புத்தியில் ஈஸ்வரிய ஞானம் நிரந்தரமாக இருக்கின்றதோ, எந்த புத்தி முழுமையாக தூய்மையாக சுத்தமாக இருக்கின்றதோ, எந்த புத்தியில் யாரை பற்றிய தேவையற்ற சிந்தனைகள், பழிவாங்கும் நோக்கம், வெறுப்பு, பொறாமை, கோபம், அகங்காரம் இவை அனைத்தும் இல்லாமல் இருக்கின்றதோ, அதுதான் ஈஸ்வரிய தெய்வீக புத்தியாகும். இப்படிப்பட்ட தெய்வீக புத்தியாக நம்முடைய புத்தியை முழுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஞானத்தை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. தெய்வீக புத்தியாகவும் சக்திசாலியாகவும் இருக்க வேண்டும். அதை தவிர வேறு எதுவும் புத்தியில் இருக்கக்கூடாது. நம்முடைய புத்தி இப்படி மாறும் பொழுது தெய்வீக புத்தியை தரக்கூடிய வள்ளல் நம்முடைய புத்தியில் வாசம் செய்வார். சுயம் பரம்பிதா நம்முடைய புத்தியில் அமருவார். அதாவது நம்முடைய யோகம் சகஜமாகிவிடும்.
யாருக்கு யோகம் சரியாக இல்லையோ அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால் அவர்களுடைய புத்தியை தெய்வீகமாக அவர்கள் மாற்றவில்லை என்று. பழைய விஷயங்கள், கடந்த கால நினைவுகள், கடந்த கால ஞானங்கள் அவர்களுக்கு புத்தியில் இருக்கலாம். ஆகவே அவர்களுடைய புத்தி தெய்வீகத்தன்மை உள்ளதாகவும் சுத்தமாகவும் இருப்பதில்லை. யாருக்கு யோகம் சரியாக இல்லையோ, யாருடைய புத்தி ஏகாக்கிரதா நிலையை அடையவில்லையோ அப்படிப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள முடியும். என்னவென்றால் அவர்களுடைய புத்தியில் அசுத்தங்கள் நிரம்பி இருக்கின்றது என்று. புத்தி தூய்மையானதாகும், சுத்தமானதாகும். அதில் அசுத்தங்கள் வந்தால் அவை உடனே ரியாக்ஷன் செய்யும். அதாவது புத்தியில் அசுத்தங்கள் இருந்தால் அமைதி, குஷி இவை இரண்டும் அழிந்துவிடும், அதாவது மறைந்துவிடும். உதாரணமாக ஒரு மனிதருக்கு அவருக்கு பிடிக்காத உணவை நாம் கொடுத்தோம் என்றால் அவருடைய மனநிலை சீர்குலைந்து விடுகின்றது அல்லவா? அதே போன்று புத்தியும் சீர்குலைந்து விடும். புத்தியின் உணவு சாத்வீகத்தன்மை உள்ளதாகும், தூய்மையாகும், நல்ல பாவனையாகும், ஞானத்தினுடைய சிரேஷ்டமான சிந்தனையாகும். இதை தவிர வேறு ஏதாவது புத்தியில் இருந்தால் புத்தி சீர்குலைந்துவிடும். நம்முடைய புத்தியை தெய்வீகத்தன்மை உள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சங்கம யுகத்தில் நம்முடைய புத்தி எப்படி இருக்கின்றதோ அப்படிப்பட்ட புத்தி தான் முழு கல்பத்திலும் ஒவ்வொரு பிறவியிலும் நம்முடன் இருக்கும். இதை புரிந்து கொள்ளுங்கள். இங்கு யார் புத்திசாலியாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் புத்திவானாக இருப்பார்கள். யார் புத்திசாலி மற்றும் ஈஸ்வரிய புத்தி உள்ளவர்கள் என்றால் ஒரு தந்தையிடம் மட்டுமே நம்முடைய புத்தியோகம் இருக்க வேண்டும். புத்திசாலி யார் என்றால் ஒரு தந்தையிடம் மட்டுமே புத்தியின் யோகத்தை வைத்துக்கொண்டு சங்கமயுகத்தில் என்ன வேண்டுமோ அவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களே புத்திசாலி ஆவார்கள். அனைத்தையும் பரம்பிதா பரமாத்மாவிடம் யார் அர்ப்பணம் செய்கின்றார்களோ அவர்களே புத்திசாலி ஆவார்கள். சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பகவானிடமிருந்து அனைத்தையும் இப்பொழுதே அடைய வேண்டும். அவர்களே புத்திசாலி ஆவார்கள். ஒவ்வொரு ஆத்மாவின் புத்தி தனிப்பட்டதாக இருக்கின்றது. ஆகவே ஈஸ்வரிய புத்தி உள்ளவராக மாறுங்கள். இன்று முழு நாளும் நம்முடைய புத்தியை தூய்மையாக வைத்து கொண்டு யோக யுக்தாக இருப்போம். அவர் தெய்வீக புத்தியை தரக்கூடிய வள்ளலாவார். பரந்தாமத்தில் அவருடைய சொரூபத்தை பார்ப்போம். அவர் மிகவும் அழகானவர். அந்த சொரூபத்தில் அவரை நாம் பார்ப்போம். அவரை பார்ப்பதில் பரம ஆனந்தத்தை நாம் அடைவோம். இன்று முழு நாளும் அவரை நாம் பார்த்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.